இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் P Jagadish S R productions தயாரிப்பில் உருவாக இருக்கும் படம் மெட்ராஸ்காரன். இதில் ஷான் நிகம், நிகாரிகா கொனிடெலா, கலையரசன் மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். மெட்ராஸ்காரன் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த கதை ரொம்ப நல்ல கதை. நான் அதனால தான் நான் உண்மையாகவே இங்கே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த படத்தோட கதை அவர் சொல்லும்போது இதில் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்குது. அதாவது சின்ன சின்ன கேரக்டராக நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் வழக்கமான ஒரு நீங்கள் நிறையா ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க, நிறையா இந்த மாதிரி பூஜைக்கு போயிருப்போம். ஸோ அப்படி தான் எல்லா படமும் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த படம் நான் அடித்து சொல்கிறேன், இது இது கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கப்படுற படமாகும். இதோட ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இல்லை பாட்டு பாட்டா டீசரு ட்ரெய்லர் வர வர உங்களுக்கு இதில் எதிர்பார்ப்பு அதிகமாகும். ஏன்னா இந்த படத்தோட கதை அப்படி உங்களை அது வேறு இடத்துக்கு கொண்டு போகும். இந்த படத்தில் அதான் சின்ன சின்ன கேரக்டர் நிறைய பேர் கமிட் பண்ணிருக்காங்களே, எல்லாருக்குமே இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த கதை அப்படி. ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஷெயின் கூட எனக்கு ரெண்டு மூணு படம் மலையாளத்தில் பண்ணியிருக்கோம். பட் தமிழில் தான் ஃபர்ஸ்ட் டைம். அவர் தமிழில் இது பண்ணுறதுனாலே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா, ஆக்சுவலி நல்ல கதையாக இருக்கணும். ஸோ அவரும் கரெக்டாக எடுத்திருக்காரு. ஏன்னா எங்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க, அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நானும் என்னன்னா அதுக்கான அது அவருக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கானது ஒரு ஒரு ஸ்பேஸ் வேணும். இந்த படத்தில் அது இருக்குது. ஸோ அதனால தான் அவர் கமிட் ஆயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு என்ட்ரியாக இருக்கும் இது. கலை ப்ரோ அவர் கூட நிறைய பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இந்த படம் முடிஞ்ச உடனே, படம் பார்த்து முடிச்ச உடனே நீங்கள் அவரை வேற லெவலில் வச்சுருப்பீங்க இந்த படத்துக்கு அப்புறமா. நல்ல ரோல் எல்லாருக்குமே. ஸோ கேமராமேன் அவர் கூடயும் நான் வந்து ஒர்க் பண்ணிருக்கேன் நிறையா. இந்த படம் ஒரு டீம் ஒர்க்காக ரொம்ப பெரிய படமாக வரும் வரும் வரணும். அதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you.